இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் அறிவதற்கு முன்பே நம் எதிர்காலத்தை காண்கிற கர்த்தர் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தேவதூதன் கிதியோனுக்கு தோன்றிய போது அடிக்கடி கொள்ளையடிக்க வரும் மீதியானியர்களின் கைக்கு கோதுமையை தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்துக் கொண்டிருந்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். தேவதூதன் கூறியது கிதியோனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதை நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரத்தில் நாம் காணலாம். புதிய ஏற்பாட்டில் கன்னி மரியாளுக்கு தேவதூதர் தோன்றி அவளை கிருபை பெற்றவளே என்று அழைக்கிறார். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இந்த இரண்டு பேரையும் இப்படி அழைத்தது தற்செயலாக நடந்த நிகழ்வு அல்ல. அவர்கள் தங்கள் அழைப்பில் நுழைவதற்கு முன்பே தேவன் அவர்களை அப்படி அழைத்தார். இவ்வண்ணமாகத்தான் கர்த்தர் நம்மை பார்க்கிறார். நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட வேளைக்குள் நாம் செல்வதற்கு முன்பே அவர் நம்மை உற்சாகப்படுத்தும் விதமான பெயர்களில் அழைக்கிறார். தேற்றரவாளன் என்றும் சத்திய ஆவியானவர் என்றும் அழைக்கப்படும் தைரியத்தின் தூதனானவர் இன்று நமக்குள் இருக்கிறார். கிதியோன் மற்றும் மரியாளைப் போல நம் அழைப்பை நாம் உணர்வதற்கு முன்பே நம் ஒவ்வொருவரையும் அவர் அழைக்கிறார். நாம் நம்முடைய இலக்கை அடைவதற்கு முன்னரே நம்முடைய ஆண்டவர் நம்மை பிரியமானவர்களே என்றும் ஜெயம் எடுப்பவர்களே என்றும் அவர் கூறுகிறார். அவர் கிதியோனுக்கு செய்தது போலவும் மரியாளிடம் பேசிய விதத்தை போலவும் அவர் நம்மை சந்திக்கவும் நமக்கு தெரியாமலேயே ஏற்கனவே நமக்குள் இருக்கும் தைரியத்தை அவர் கண்டு நம்மை அழைக்கவும் ஆர்வமாக இருக்கிறார். நம் எல்லைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை முடிக்க அதற்கான தருணம் அமையும் போது அதை உடனே பிடித்து கொண்டு கர்த்தர் நம்மை பார்ப்பது போலவே நாமும் நம்மை பார்க்க வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை பராக்கிரமசாலிகள் என்றும் கிருபை பெற்றவர்கள் என்றும் அழைக்கும் கர்த்தரை நாம் சேவிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் கிறிஸ்துவில் நாம் யார் என்பதை நமக்கு நினைப்பூட்டுகிறார். கிறிஸ்துவின் மூலமாக நாம் ஜெயம் பெற்றவர்கள். இப்போது கிதியோன் மற்றும் மரியாளை போலவே நாம் யார் என்று அறிந்த பின் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்திருக்கிறோம். ஆகவேதான் ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில், நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியானவர் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவரே நம்மை அனுதினமும் நடத்துவாராக. ஆமேன்.